தினம் ஒரு தகவல். நீதிக்கு தலைவணங்கு. மதுரையை ஆண்ட குலசேகர பாண்டியன் என்ன பண்ணாரு, நகர சோதனைக்காக இரவு நேரத்தில் மாறு வேடத்தில் வலம் வருவார். அந்த மாதிரி வலம் வரும்போது இந்த பிராமணால் அந்தணர்கள் தெருவில் வலம் வந்துட்டு இருக்கார். அப்போது ஒரு வீட்டுக்குள்ளேருந்து ஒரு குரல் கேட்குது. அவர் தன்னோட மனைவி கிட்டேருந்து சொல்கிறார். கீரந்தன் பேர், அந்த பிராமணால் பேர் கீரந்தன். அந்த வீட்டிலேருந்து ஒரு குரல் கேட்குது. அவர் தன்னோட மனைவி கிட்ட சொல்கிறார், நாளைக்கு நான் காசி யாத்திரை போகிறேன், திரும்பி வர்றதுக்கு நாளாகும் அப்படின்னு சொல்கிறார். உடனே மனைவி சொல்கிறா, நீங்கள் காசி யாத்திரை போனீங்கன்னா வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமே, நான் வேற தனியாக இருக்கணுமே, ஊரில் எதனா திருட்டு பயம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி திருட்டு பயம் இருந்ததுன்னா திருடன் யாருன்னா வந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஒன்றும் வரமாட்டாங்க, நான் காசி யாத்திரை போயிட்டு வந்துடுறேன், சீக்கிரமாகவே வந்துடுறேன், எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்துடுறேன்னு அவர் கீரந்தன் சொல்கிறார். உடனே அப்படிலாம் வேண்டாங்க, ஏன் பலப்பரீட்சை நமக்கு, நான் போய் வேணா அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் வந்த பிறகு எனக்கு சொன்னீங்கன்னா நான் வந்துடுறேன், நான் ஒரு கடிதாசி எழுதி போட்டிங்களா வந்துட்டேன்னு ஒரு கடிதாசி போட்டிங்கன்னா நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு. அதெல்லாம் வேணாம், நம்ம மன்னரை பற்றி அந்த மாதிரி நீ நினைக்காத, நம்ம மன்னரோட நல்லாட்சியில் வாழ்கிற நமக்கு எந்த குறையும் இருக்காது, திருட்டு பயமும் இருக்காது, அவர் பார்த்துக்குவார் எல்லாத்தையும், நம்ம மன்னர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்கிறார். இந்த குலசேகர பாண்டியனோட காதில் இந்த வார்த்தைகள் விழுது. நம்ம ஆட்சியில் எந்த குறையும் இருக்காதுன்னு அந்த அந்தணர் கீரந்தன்ற அந்தணர் அவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறாரு. அவர் வர வரைக்கும் இந்த வீட்டை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு அவர் ஒவ்வொரு தடவையும் வலம் வரும்போது அந்த வீட்டை பார்த்து சோதனைக்கு எப்பவுமே பார்த்துக்குவார். எதனா சவுண்டு கேட்குதா, திருடங்கிருடன் வந்துட்டானா, எதனா பண்ணுறதுன்னு அந்த வீட்டை உன்னிப்பாக கவனிப்பார். அந்த தெருவையும் உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்கார். அவ்வளோ பாதுகாப்பாக இருந்திருக்கார். ஒரு நாள் ஒரு வாரம் போச்சு. ஒரு நாள் நகர் வலம் வரும்போது அந்த குறிப்பிட்ட அந்த வீட்டில் வந்து ஒரு ஆண் குரல் ஒன்று கேட்குது.
என்னடா அது இந்த ஆண் குரல் கேட்குது, நம்மளை வந்து மன்னர் ஒரு நல்ல ஆட்சி பண்ணாருன்னு சொல்கிறாப்புல, திடீர்னு ஆண் குரல் கேட்குது இந்த வீட்டில், என்ன விஷயமா இருக்கும், திருடன் எவனா புகுந்துட்டானான்னு சொல்லிட்டு போயிட்டு கதவை தட்டுறார். கதவை தட்டின உடனே உள்ளே இருந்த காசிக்கு போயிருந்த கீரந்தன் என்ன சொன்னால், யார் அது கதவு தட்டுறது, யார் அது அப்படின்னாரு. உடனே மன்னருக்கு இந்த குலசேகர பாண்டியனுக்கு கேட்டது, யார் இதுன்னு கேட்கறது. குரலை பார்த்தா அந்த அந்தணரோட குரலாக இருக்கு, கீரந்தனோட குரலாக இருக்கு. இந்த ராத்திரியில் கதவு தட்டுறவன் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாப்புலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாட்டிக்க கூடாது, இது மாட்டிக்கிட்டா தவறாயிடும். அதாவது மன்னரே வந்து கதவை தட்டினா நம்ம இல்லாத போது இந்த மன்னர் இந்த வீட்டுக்கு வராரு பழகுது அப்படின்னு அவன் நினச்சிக்குவான். இல்லை நம்ம கதவு தட்டினா திருடன் நினச்சிக்குவான். எந்த விதத்துலேயும் அவன் எந்த விதமாகவும் அவன் நினச்சிக்குவான். அதனால் நம்ம அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு என்ன பண்ணார், யாருக்கும் சந்தேகம் வராத விதத்தில் என்ன பண்ணார், ஒவ்வொரு வீட்டு கதவையும் தட்டிகிட்டே போனார். உடனே என்ன பண்ணாப்புல, எல்லார் வீட்டு கதவையும் தட்டின உடனே என்ன பண்ணாரு, இவர் வந்து மன்னர் தப்பிச்சிட்டார். நம்ம குறிப்பிட்ட அந்த வீட்டில் கதவு தட்டினோம்னா ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு மன்னரே வந்து போகிறார் வீட்டுக்குன்னு தவறாக நினச்சிக்க போகிறான். எல்லார் வீட்டுக்கு கதவு தட்டினா திருடன் தான் வந்து போனான்ட்டு எல்லா ஊர் மக்கள் நினச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு கதவு தட்டிட்டு போகிறார். உடனே அந்த அந்தணர்கள்லாம் என்ன பண்ணாங்க, மறுநாள் காலையில் அந்த மன்னனிடம் போயிட்டு முறையிட்டாங்க. என்னன்னா, இந்த மாதிரி எங்கள் வீட்டு கதவை யாரோ இரவு நேரத்தில் கதவை தட்டினார்கள் அப்படின்னு கீரந்தன் சொன்னான். அவன் சொன்னதை பார்த்து எங்கள் வீட்டு கதவையும் யாரோ தட்டினாங்க, இந்த மணிக்கு நைட்டு 9 மணிக்கு கதவை தட்டினாங்க, 10 மணிக்கு தட்டினாங்கன்ட்டு ஆள் ஆளுக்கு எல்லாரும் சொன்னாங்க. உடனே அந்த மன்னர் சொன்னார், என்னன்னா, அந்த திருடன் யாராக இருந்தாலும் சரி, அவன் அகப்பட்டுட்டான்னா அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், அவனை பிடிச்சிடலாம், அந்த திருடனை நம்ம பிடிச்சிடலாம். பிடிபட்டானா அந்த திருடனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு அந்தணர்கள்கிட்ட கேட்டார். கேட்டவுடனே அப்படியே கதவை தட்டினவன் யாருன்றது நான் சொல்லிடுறேன், ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். என்ன தண்டனை கொடுக்கலான்னு நீங்கள் முதல்ல சொல்லுங்க அப்படின்னு. அந்தணர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மன்னனோட இது அந்த திருடனோட கையை வெட்டிடணும் அப்படின்னாப்புல. உடனே மன்னன் என்ன பண்ணார், அந்த கதவை தட்டினது நான் தான், நகர் வளம் வரும்போது நான் வந்து அந்த கதவை தட்டினது நான் தான்னாரு. உடனே யாரும் எதிர்பார்க்கல இதை. திடீர்னு என்ன பண்ணார், கையை வெட்டலான்னு அந்தணர்கள் சொன்னதால் திடீர்னு வாளை ஒன்று எடுத்து தன்னுடைய கையை வெட்டிக்கிட்டார். உடனே இந்த நீதியை நிலைநாட்டிய அந்த மன்னருக்கு போற்றும் விதத்தில் அவருக்கு என்ன பண்ணாங்க, மக்கள்லாம் சேர்ந்து பொன்னாலான கையை பொருத்தினார். அவர் தான் வந்து பொற்கை பாண்டியன். இந்த குலசேகர பாண்டியன் வந்து நீதி தவறாதவன், அவனுக்கு தான் அந்த பொற்கை பாண்டியன் அப்படின்னு பேர் வந்தது. இப்படி தான் ஒரு நாள் ஒரு வீட்டில் திருடன் வந்துட்டான். திருடன் வந்து இருக்கிறதெல்லாம் அள்ளிக்கிட்டான். டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் தூக்கி நம்ம இவன் பண்ணுவானே அந்த மாதிரி எல்லாத்தையும் தூக்கிட்டான். தூக்கிட்டு வெளியே போகிறான். அந்த வீட்டில் இருக்க பையன் மட்டும் அந்த திருடனை பார்த்துட்டான். மற்றவங்க யாரும் பார்க்கல. பையன் பார்த்துட்டு, என்ன திருடரை என்ன எடுத்து போகிறீங்களா, வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கின்னு போகிறான். சரி சரி போகிறது போகிறீங்க, இதையும் எடுத்து போங்களேன் அப்படின்னு சொல்கிறான். எதுன்னு பார்த்தா அவனோட ஸ்கூல் பேக்கான். என் ஸ்கூல் பேக்கையும் போகிறது போகிறீங்க, என்னோடய ஸ்கூல் பேக்கையும் எடுத்துகிட்டு போங்களேன் அப்படின்னானா அவன். திருடு போயிடுச்சுன்னா படிக்க தேவையில்ல பாரு அப்படின்றதுக்காக அவன் நினச்சி சொன்னானா அவன். இது எப்படி இருக்குது? மீண்டும் நாளைய தினம் ஒரு தகவலில் சந்திப்போமா? அன்புடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
Thanigai டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.